Hello everyone. So காமனாக டூ இயர்ஸ்க்கு கம்மியாக பேபிஸ் வச்சுருக்கிற பேரண்ட்ஸ் நிறைய பேருக்கு இருக்கிற டவுட் வந்து குழந்தைங்க வந்து வாயில் கை வச்சு மவுத்திங் பண்ணுறது, அதாவது தம் சக்கிங் வந்து காமனாக இது வந்து என் குழந்தை வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணுறாங்க, இது அலோவ் பண்ணலாமா, இது அலோவ் பண்ணால் குழந்தைங்களுக்கு உடனே இன்ஃபெக்ஷன்ஸ் வந்துருமா, இல்லைன்னா குழந்தைங்களோட பல்லு டென்டல் இது வந்து முன்னாடி நகண்டு வந்துருமா, கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணணுமா இமீடியட்டாக, இல்லை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. யூஸ்வலி அரவுண்ட் ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆஃப் ஏஜில் இருந்தே குழந்தைங்களுக்கு வந்து இந்த மவுத்திங் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இது வந்து ஒரு நார்மல் டெவலப்மெண்டல் மைல்ஸ்டோன். இது இது எல்லா குழந்தைங்களுக்கும் இருக்கும். பீக் ஆகிறது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் டு டுவெல் மந்த்ஸில் குழந்தைங்க எப்போவுமே வாயிலே கை வைக்கிறது இருக்கும். சில குழந்தைங்க காலை கூட எடுத்து வாயில் வச்சுக்குவாங்க. இல்லை என்ன திங்ஸ் நீங்கள் டாய்ஸ் கையில் கொடுத்தாலும் குழந்தைங்க உடனே வாயில் வச்சு தான் இதை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இது வந்து கம்ப்ளீட்லி நார்மல். இந்த கிட்ஸுக்கு வந்து நீங்கள் இமீடியட்டாக அந்த மவுத்திங்கை ஸ்டாப் பண்ணணும், இல்லை ஃபோர்ஸ் பண்ணி ஸ்டாப் பண்ணலன்னா நிறைய ப்ராப்ளம் ஆயிரும் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக கிடையாது. ஸோ அவங்க என்ன வாயில் வச்சாலுமே கொஞ்சம் க்ளீனாக இருந்தாலே மோஸ்ட்லி எந்த இஷ்யூவும் வராது. ஸோ மவுத்திங் வந்து தப்பு கிடையாது. எப்போ இது ப்ராப்ளம் ஆகுதுன்னு சொன்னால் ஃபோர் இயர்ஸ்க்கு மேலே குழந்தைங்க வந்து தொடர்ந்து இந்த மவுத்திங் பண்ணும்போது அவங்களோட டென்டல் ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படிங்கிறது தான் ப்ராப்ளம். அதை தவிர இந்த மவுத்திங்னால எந்த இஷ்யூமே கிடையாது. லெஸ் தென் ஒன் இயர் கிட்ஸுக்கெலாம் வந்து ஃபோர்ஸ் பண்ணி வாயிலிருந்து கை எடுக்கிறது அது எல்லாமே கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. Thank you.